ஏங்க, மண்ணுல ஊழல் பண்ணு, மலையில ஊழல் பண்ணு, கல்லுல ஊழல் பண்ணு, ரேஷன்ல ஊழல் பண்ணு, ஏன் இந்த டாஸ்மாக்ல கூட ஊழல் பண்ணு. கேடுகட்ட கேவலப்பட்ட ஓங்கோல் கூட்டம் கக்கூஸ்ல ஊழல் பண்ணிருக்கு, கக்கூஸ்ல. திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டு எப்படா கருப்பு சோப்பு கார்ல கொடிய போட்டுக்கிட்டு கருணாநிதி படத்தை ஸ்டாலின் படத்தை வச்சு வெக்கம் இல்லாம எப்படா திரிய? ராம்நாட்டுல எப்படி திரிய? உங்க பொண்டாட்டி புள்ளைய மூஞ்சில எப்படா முழிக்கிறிய? கக்கூஸ்ல ஏடா 5 ரூபாய்க்கு கழுவ வேண்டிய கக்கூசா 600 ரூபாய்க்கு கழுவுன்னு சொல்லி 1000 கோடி. பூ பூ பூ, வெக்கம் இல்ல உனக்கு? கக்கூஸ் நாரி போன ஆட்சி, அதுக்கு நாலாண்டே சாட்சிங்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சியை கொடுத்து விட்டு, ஆக எந்த கொப்பட வீட்டை குறை சொல்ல முடியாது, புடுங்க முடியாது. வர்றோம், ஒரித்தனமா வர்றோம். ஒரு வருஷம் எங்க அண்ணன் சீமானுடைய திட்டம் இருக்கு, ஒரு வருஷ திட்டம். இந்த ஒரு வருஷம் தமிழ்நாட்டை சுழண்டு அடிச்சு எங்க அண்ணன் செல்வகுமார் போல, திருமாறன் போல, எங்களுடைய கரிகால் பாண்டியன் போல பல பேர் வெளியே இருக்காங்க, வர்றாங்க. அம்புட்டு வரை இணைக்கிறோம்.